ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு சாய்வால் கிராஸ் கிடாரி ஒன்று, ஒரு கிரு மாடு ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடாரிங்க, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல பெருவட்டான கிடேரிங்க, நல்ல நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. ஒரு வண்டி அந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி அந்த சைஸ் கிடேரிங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. மூணாணியத்தில் தான் பல்லே செய்யும், ரெண்டாணியத்து மூணாணியத்தில் தான் பல்லே செய்யுங்க. கிடேரி நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி, நல்லா டார்க்கு சவலையில் நல்லா தெளிவான கிடேரி, நல்ல நயமான கிடேரிங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. மின்மடி மாடு படந்த மடிக்கட்டுங்க. நல்லா அரைஞ்ச மடியாக வரும். காம்பு நாளுகள் ஒரே ஓர்ஸாக இருக்குது. ம காம்பு வந்து நல்லா கேப் இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா லென்த் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. கிடேரி வந்து உடம்பு பாய்ச்சலோ கூச்சமோ அந்த மாதிரி துண்டிக்குமோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம நம்ம சாதுவான கிடேரிங்க, தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த சாய்வால் கிராஸ் கிடேரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. தலையத்துலேயே ஒரு பத்து லிட்டருக்கு மேலே கறக்கும். நல்ல கிடேரிங்க, நல்ல ஹெவி சைஸ் கிடேரி, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு மாடுங்க. விற்பனைக்கு கிரு கிடேரிங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. மூணு மாதம் செனைங்க. தொண்ணூறு நாள் செனை உறுதிங்க. கால்நடை டாக்டர் வச்சு செனை உறுதி பண்ணியாச்சுங்க. கிரு ஊசி போட்டிருக்காங்க. தெளிவான கிடேரிங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. ஒரிஜினல் கிருங்க. கிடேரிக்கு இருக்க கிரு கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து. தலையத்தில் வந்து கால் அணையாமையே கறந்துருக்காங்க. தலையத்தில் வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒம்பது லிட்டர் பால் கறந்துருக்குது. பாலுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டிங்க. நாலு காம்பில் பால் வரது, பாலுக்கு நிற்கிறதுக்கு செனைக்கு அனைத்துக்கும் கேரண்டி. தெளிவான கிடேரிங்க. கிரு மாட்டில் தெளிவான கிடேரிங்க, நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. குணவனத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒரு கிடேரிங்க. எங்கே தொட்டு எங்கே நின்னாலும் பொட்டாட்டம் நிற்கும். வச்ச கால பெண்ணு கெடுக்காமல் இருக்குதுங்க. நல்ல கிடேரிங்க, தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த கிரு கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. நல்ல கிடேரிங்க, ஹெவி சைஸ் கிடேரிங்க. உங்களுக்கு தரமான கிரு மாட்டில் தெளிவான கிடேரி, நல்ல குணவனத்தில் லேடிஸ் ஜென்ஸ் பிடிச்சி லேடிஸ் கறக்கிற மாதிரி தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்ம் ஆதரவுடுங்க.